மணி சரி,
அண்ணே,
விமன்ஸ் டே வந்து என்ன பண்ண போற?
அதாவது ஒய்ஃபுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ செலவாகும்?
என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும்.
சரி, நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். நான் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நீ தொலைச்சிடுற.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஏய், அண்ணன் கிட்ட கேட்டா மறுபடியும் ஆமா.
அடிப்பீங்க, அதனால
அதனால என்ன பண்ற, நீ போயிட்டு எனக்கே தெரியாம இன்னொருத்தங்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கடன் வாங்குற.
ஓகே
முந்நூறு ரூபாய்க்கு ஒய்ஃபுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட.
ஓகே
இரநூறுபா உங்ககிட்ட இருக்கு. சரி, அண்ணன் கடனை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு ரூபாய் எனக்கு கொடுத்துற.
ஓகே.
இன்னொரு நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் வாங்கினவங்க கிட்ட கொடுத்துற. இப்ப கடன் கொடுக்க வேண்டியது எவ்வளவு?
அண்ணனுக்கு நூறுரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கினேன், நூறுரூபா கொடுத்தேன்னா தொள்ளாயிரம் ரூபாய் தான் தரணும்.
தொள்ளாயிரம் ரூபாய்.
ஐநூறுரூபா இன்னொருத்தர்கிட்ட வாங்கினது அவருக்கு நூறுரூபா கொடுத்துட்டா நானூறுரூபா தரணும். ஆமாம், ஆயிரத்தி முந்நூறு.
தொள்ளாயிரம் ரூபாய் நானூறு ரூபாய் எவ்வளோ ஆச்சு? ஆல்ரெடி உன் ஒய்ஃபுக்காக ஒரு முந்நூறு ரூபாய்க்கு செலவு பண்ணியா?
ஆமாம், ஆயிரத்தி அறநூறு வருது.
ரெண்டுத்தையும் சேர்த்தா எவ்வளோ வருது? ஆயிரத்தி அறநூறுபாவா? நீ கடன் வாங்கினது எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறு தான்.
அந்த நூறுரூபாய் எங்கேருந்து வந்துச்சு?
எங்கேருந்து வந்துச்சு? சரி, கண்டுபிடி.
யோசிச்சுனே இரு. நீங்களும் யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.